திருவாரூர் அருகே கூடூரைச் சேர்ந்தவர் தீனா தனியார் தொலைக்காட்சியில் அறிமுகமாகி இப்போது திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார். இவர் நடித்த கள்வன் என்கிற திரைப்படம் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள தியேட்டரில் திரையிடப்பட்டுள்ளது. இதையடுத்து கூடூரில் உள்ள அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் தியேட்டருக்கு படம் பார்க்க ஆர்வத்துடன் திரண்டு வந்தனர். மேலும் இது குறித்து திரைப்பட நடிகர் தீனாவின் தந்தை மூர்த்தி செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது, சின்னத்திரையிலிருந்து தற்போது வெள்ளித்திரையில் வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்து வருகிறார். தற்போது வெளியான படத்தை அனைவரும் மகிழ்ச்சியோடு பார்த்து ரசித்து வருகின்றனர். இதுவே எனக்கு பெருமை அளிப்பதாக அவர் தெரிவித்தார்.
அப்படியே நின்று போங்க. மறுபடியும் முதலேருந்து.
திருவாரூர் மாவட்டம் கூடூர் ஊராட்சி நாரணமங்கலம் திருவாரூர் ஒன்றியம் தான் இது. தம்பி தீனான்னு சின்ன இதில் வந்து விஜய் டிவியில் போய் விஜய் டிவியிலேருந்து இப்போ படிப்படியாக ஃபஸ்ட்டு பவர் பாண்டியில் அறிமுகமாகி தொடர்ந்து எல்லா படமும் நடிச்சிட்டு இருக்காப்புல. கைதியில் நடித்து இப்போ வந்து பவர் பாண்டியில் நடித்து எல்லாத்துலேயுமே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காப்புல. இப்போ கல்வனில் நடிச்சிருக்கிறதுனால பசங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக சேர்ந்து பார்க்கணும் நாங்களும் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளாக வலியுறுத்தி எல்லா பசங்களும் ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அதை பிள்ளை முகத்தில் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்குது. நமக்கு என்ன பெருமைனா, இது முகத்தில் பார்க்கும்போது நம்ம பிள்ளைக்கு நம்ம பிள்ளைய பார்க்கறதுக்கு இவ்வளவு ஆர்வமாக இருக்கும்போது இந்த விவசாயிலேருந்து இங்கேருந்து கிளம்பி ஒரு விவசாயத்துலேருந்து கிளம்பி இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கான்னா ரொம்ப பெருமைக்கு உள்ள விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு போயிருக்கிறது. நான் அதை தான் நினச்சி பார்த்து தான் சந்தோஷப்படுறேன். அதுதான் எங்களுக்கு தொடர்ந்து வெற்றி படமாக கொடுத்து நல்லா எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும். எல்லார் வாழ்வுலையும் இந்த மாதிரி நிம்மதியும் சந்தோஷம் வேணும் தான் என்னோட நீண்ட நாள் சந்தோஷம். இப்போ அவங்கவுங்க சந்தோஷத்தை பசங்கள்கிட்ட கேட்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.